அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நமது தேசிய தலைவருடைய அந்த திரைப்படத்தை இயக்கி நடித்த
கொஞ்சம் செல்லு இருந்தால் எல்லாரும் மூஞ்சும் தெரியும்ல.
அண்ணன் பாசமிகு அண்ணன் வந்து அரவிந்தராஜ் அண்ணன், அப்புறம் ப்ரொடியூசர் வந்து எஸ்எல்வி சத்யா, அப்புறம் அன்பு மாமா பஷீர் உட்பட அந்த படக்குழுவினர் வந்து தூத்துக்குடிக்கு வந்து நான் உங்களை வந்து சந்திக்க வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் தென்காசி வரைக்கும் போக வேண்டியிருக்கேன், அதனால நாங்கள் திருநெல்வேலியிலே இருங்க, நான் வந்து உங்களை பார்க்க அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு இப்போ சந்தித்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களும் மிகவும் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க. கோடிக்கணக்கில் பணம் போட்டிருக்காங்கிற கவலை அவங்களுக்கு இல்லை. அதாவது நானே நினைச்சோம்னா ஒரு மாற்று சமூகமாக இருந்தாலும் இந்த இனத்தை நம்பி ஒரு படத்தை வந்து நம்ம எடுத்துட்டோமே, இதால நம்ம கடன் பட்டுருமோ வச்சுருவோமோன்னு சொல்லி அவர் நினைச்சிருப்பாரோ, ஏதாவது ஒரு மனச்சங்கடம் இருக்குமோன்னு சொல்லி நினைச்சேன். அவங்க அந்த கவலையே கிடையாது. எப்படியோ தேவருடைய வரலாறை வெளியே கொண்டு வந்துட்டோம். இந்த மக்கள் பூரா இன்னைக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கூட்டம் கூட்டமாக எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவில் நம்ம தென் மாவட்டத்திலேருந்து வர்ற அத்தனை ஃபோன் காலையும், இந்த படம் சம்மந்தமாக வரக்கூடிய அத்தனை ஃபோன் காலையும் அட்டன் பண்ணி குடும்ப குடும்பம் போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய கூட்டங்கள் வந்து இன்னைக்கு தேட்டர்லாம் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், நம்ம சமூகத்திற்காக இன்னொரு வட்டம் தேவருடைய வரலாறை வந்து படமாக வந்து எடுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், தேவர் படத்தை வரலாறாக எடுக்கணும்னு நினச்ச யாரும் உண்மையாக அந்த படத்தை முழுசாக எடுக்கவும் முடியல. அப்படி எடுக்கணும்னு நினச்ச ஆளுகளும் இது வரைக்கும் வந்து ஃபீல்டுலையும் இல்லை. ஏன்னா அவரை வந்து எடுக்கணும்னா அதுக்கான ஒரு உணர்வு இருக்கணும், உண்மையிலே அவர் மேலே பற்று இருக்கணும், உண்மையிலே வந்து இறை நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அவரை தொடவே முடியும். ஆனால் இந்த குழுவினர், நம்ம படக்குழுவினர் வந்து அதை தொட்டு ஜெயிச்சிட்டாங்க. இதை வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த படத்தை எடுத்து மிக அருமையான முறையில் அண்ணா அரவிந்தராஜ் வந்து அவரை பற்றி சொல்லணும்னா ஊமை விழிகள் படத்தை வந்து மிக அருமையான முறையில் எடுத்தார். அவரை இந்த கதைக்கு எப்படி வந்து சூஸ் பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. உண்மையிலே பக்காவா அண்ணன் வந்து இன்னாரு தான் இதை எடுக்க முடியும், முத்துராமலிங்கர் படத்தை இன்னாரு தான் வந்து நடிக்க முடியும், இப்படிலாம் வந்து ஒரு இது இருக்கு பார்த்துக்கோங்க. அதான் இறை நம்பிக்கை. ஏன்னா அவர் சித்தர். அதே மாதிரி மிக அருமையான முறையில் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உண்மை காட்சிகள் வந்து அதில் வச்சிருக்காங்க. இதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படத்திற்காக வந்து அரும்பாடுபட்ட அத்தனை உறவுகளுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். உண்மையில அவர் இந்த படம் ஆரம்பிக்கும் பொழுது முத முதல்ல படம் வந்து படம் ஆரம்பிக்க கிராம கிராமமாக ஒவ்வொரு இடத்திற்கும், ஆனால் நம்ம சௌத்ரியனும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் வந்து நேரடியாக பல்வேறு மேடைகளில் பேசியிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து நன்றிகள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் 200% வெற்றி பெறணும். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாட்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த படம் ஓடுவோங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுலேயும் ப்ரொடியூசர் அவர் எஸ் சத்யா அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். 100 நாள் படம் ஓடுமுனே, அதை ஓட வைப்போம் அப்படிங்கிறது. உண்மையில அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். தனக்கு கிடைத்த வருமானம் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல, ஆனால் தேவருடைய வரலாறு முழுமையாக போய் சேரணும். என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை. விஷத்தில், அதாவது எப்படின்னா அது நெருப்புல கை வச்ச மாதிரி தான் இது. புரியுதா உங்களுக்கு? நெருப்புல தான் இவங்க வந்து கை வச்சிருக்காங்க. அது சுடும்னு தெரிஞ்சு தான் அதில் கை வச்சாங்க. இன்னைக்கு உண்மையிலே அவங்க மனசு குளிர்ந்துருக்கு. புரியுதா உங்களுக்கு? மனசு குளிர்ந்து தான் இருக்காங்க. அதனால நம்ம ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் மற்ற சமுதாய மக்களும் எங்களுடைய ஐயாவை பற்றி நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது வேண்டாம். இந்த படத்தை பார்த்தாலே எங்கள் ஐயா எப்படி வாழ்ந்திருக்காரு, யாருக்காண்டி வாழ்ந்தாரு, நான் பிறந்த எங்கள் சமுதாய மக்களுக்காண்டி அவர் வாழலை, அதை மட்டும் நினச்சிக்கோங்க. முழுக்க முழுக்க தமிழ் மக்களுக்காண்டி இந்தியாக்காண்டி தான் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்திருக்காங்க. நான் சொன்னால் கூட தான் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு சமூக வலைதளங்களில் போனால் நம்ம என்ன பேசினாலும் நீங்கள் ஏதாவது ஒரு குறுக்கமாக ஒரு சில விஷயங்களை போடுறீங்க. ஆனால் இந்த படத்தை போய் பார்த்துட்டு உண்மையிலே அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிறத நீங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம சமூக மக்களில் குழந்தைகள்கிட்ட நம்மளால சொல்ல முடியாது, குழந்தைகள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. அதனால ஒவ்வொரு பெற்றோர்களும் குடும்பத்தோட போய் குழந்தைகளை போய் வந்து கூட்டிட்டு போய் இந்த படத்தை பாருங்க. அப்பதான் நம்ம ஐயா நம்ம ஊர்ல எல்லா ஊர்லயும் சிலை இருக்கு. அப்ப சிலை இருக்குன்னா வருஷம் வருஷம் தேவர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி போய் நம்ம மாலை போடுவோம், அப்போ இருப்போம், நம்ம குழந்தைய பார்ப்போம். ஆனா நம்ம ஐயா யாருன்னு நம்ம சொல்லிக் கொடுக்க மறந்துடுறோம். அதனால இந்த தேசிய தலைவர் படத்தை குடும்பத்தோட போய் எல்லாரும் பார்த்து அதை மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாத்துறது இந்த சமூகத்தின் கையில தான் இருக்கு. மனமார்ந்த நன்றினை இந்த தேசிய தலைவர் படக்குழுவினருக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்றென்று எங்க ஐயா உங்களுக்கு தெய்வமாக இருப்பாரு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். எங்க சமுதாயமும் என்னன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் விசுவாசமா வந்து இருப்பாங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.
நான் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவன். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இஸ்லாமிய தாய்ப்பால் கொடுத்து வளர்ந்தாருன்னு சொல்லுவாங்க. தன் உடலில் ஓடக்கூடிய ரத்தம் இஸ்லாமிய ரத்தம் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் எனக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பளித்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு நான் போன ஜென்மத்தில் அவங்க வீட்டில் ஒரு நாயா பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த படம் ஒரு ஜாதிய படம் அல்ல, இது ஒரு தேசிய தலைவருடைய படம். இந்த படத்தை பார்க்குறப்ப தியேட்டரில் ஒவ்வொரு பெண்களும் கண்ணீர் வடித்து என் ஐயாவா நினச்சி என் காலில் வந்து இசைக்கு எல்லாம் மேல் புல்லரிக்குது. படத்தை வந்து முதன் முதல்ல நாங்கள் தொடங்கிட்டு இதே திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என் மாப்பிள்ளை எங்கள் அண்ணன் இசக்கி தேவர் எனக்கு வேல் கொடுத்தாரு. கையில் ஐயாவுடைய மாலை போட்டு மாலை ஐயாவுடைய சிலைக்கு மாலை போட்டு என் கையில் வேல் கொடுத்தாரு. இந்த படம் இன்னைக்கு வெற்றிகரமாக திரையில் ஓடிக்கொண்டிருக்கும் போது எனக்கு யார் யாரோ சொன்னாங்க, உங்களுக்கு இந்த விருது கிடைக்கும், அந்த விருது கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆஸ்கார் விருது கிடைக்கும்லாம் சொன்னாங்க. அந்த விருதோட இன்னைக்கு என் கையில் எங்கள் மாப்பிள்ளை இசக்கி தேவர் வந்து வேல் கொடுத்தாருல, அந்த விருது தான் எனக்கு மிகப்பெரிய விருதாக நான் சொல்லுவேன்.
இது வந்து ஐயாவே கொடுக்குதான்னு நினச்சிக்கிறேன். எல்லாரும் போய் படத்தை திரையில் பாருங்கள். இந்த படத்துக்காக என்னுடைய தயாரிப்பாளர் SSR Sathya, Jennifer market அவங்க ரெண்டு பேரும் மிகவும் சிரமப்பட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு பணத்துக்காக அவங்க எடுக்கலை, ஐயாவுக்காக காணிக்கையாக எடுத்திருக்காங்க. என்னுடைய இயக்குனர் படத்துக்காக மிகவும் உழைச்சிருக்காரு. பல துன்பங்களுக்கு இடையில் ஒவ்வொரு சமயத்திலும் தடை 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 தடைன்னு வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னாலே தடை தான். அந்த தடைகளை எல்லாம் ஐயாவுடைய ஆசியுடன் நாங்கள் அந்த தடையை உடைச்சிட்டு வெளில வந்திருக்காரு எங்கள் தயாரிப்பாளர். நிச்சயமாக இந்த படம் உலகம் உள்ளவரை பேசும். அடுத்த ஜெயந்தி வர திரைப்படம் ஓடிட்டே இருக்கணும், ஓடணும். இதுதான் என்னுடைய ஆசை. ஐயாவின் புகழை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கறதுக்கு நான் ஒரு சிறிய துரும்பா இருக்கணும்னு விரும்புகிறேன். நன்றி.
என்ற முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய மறைக்கப்பட்ட வரலாறை உங்களிடையே திரையில் காண்பிப்பதில் SSR Sathya pictures எங்களுடைய தயாரிப்பு நிறுவனம் பெரிய கோடான கோடி நன்றி மலர்களை ஐயாவின் பொற்பாதங்களில் காணிக்கையாக்கிறது. ஐயாவுடைய படம், ஐயா வந்து மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு தலைவர்னா ஐயாவை மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னாக்கா அந்த காலகட்டத்தில் ஐயா வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாமல் நேஷ்னல் லெவலில் சுதந்திரம் கிடைக்கணுன்றதுக்காக இந்திய அளவில் போராடின ஒரு தலைவர் ஐயா. அதனால தான் ஐயா அவர்களுக்கு தேசிய தலைவர் என்ற பெயரை நாங்கள் படத்தின் மூலமாக வைத்திருக்கிறோம். ஐயா வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா கூட, காந்தி, நேருஜி, அதுபோல் பல்வேறு நேஷனல் லீடர் கூட பயணித்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடின பெரிய மிக முக்கியமான தலைவரில் ஒருத்தர் ஐயா. வந்து காந்திஜி அகிம்சை வழியில் போராடுறார், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுடைய பங்கு, நேதாஜி ஐயாவுடைய பங்கோட சேர்ந்து ஒரு ஐயா பயணித்தது வந்து பெரிய பங்கு. அதாவது வெறும்னே இது பண்ணுங்க பண்ணுங்கன்னா மட்டும் யாரும் பண்ணிட மாட்டாங்க. இவங்களுடைய அந்த அதாவது மக்கள் அழுத்தம், பெரிய மக்கள் அழுத்தம் கொடுத்து போர் வீரர்களாக போர் புரிந்ததில் ஐயாவுக்கு பெரிய பங்கு உண்டு. அதுபோல் ஐயா வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ், அதாவது ஒரு சமுதாயத்துக்கு மட்டுமான தலைவர் கிடையாது, அனைத்து சமூகத்துக்குமான தலைவர் என்பது இன்னைக்கு மக்கள் உணர்வாங்க, மக்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா அன்னைக்கு வந்து ஐயா வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சியெல்லாம் மறைக்கப்பட்டார் அவர். இதுக்கப்புறம் இந்த தேசிய தலைவர் படத்தின் மூலமாக எந்த அரசியல் சூழ்ச்சியும் அவர் மேலே திணிச்சா எடுபடாது. அதுபோல் ஐயா வந்து எவ்வளோ தலைவர்களாக இருக்காங்க, உலக அளவில் எவ்வளோ போப்பாண்டவர் இருக்காங்க, இஸ்லாம் மதத்தில் இருக்காங்க, இந்துக்கள் இதுல இருக்காங்க, புத்த மதத்தில் எவ்வளோ மதம் இருக்குது, எந்த மதத்துலேயும் எல்லா மதமும் இருக்குது. அதில் எவ்வளோ தலைவர்லாம் உருவாக்கிக்கிறாங்க, எவ்வளோ தலைவர் இருக்காங்க, சித்தர், அது போல் எவ்வளோ கடவுள், நான் கடவுள் நான் கடவுள் ஆகிட்டேன்லாம் சொல்லலாம் இருக்காங்க. ஆனால் யாரும் அவங்கள வச்சுலாம் கொண்டாடல. ஒரு அரசியல் தலைவராக ஒரு சித்தராக இருந்து மக்களுக்கு தொண்டாற்றி மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஐயா வந்து இன்னைக்கு கடவுளாக வழங்குற ஒரே அரசியல் தலைவர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா தான் மட்டும்தான். எந்த அரசியல் தலைவரையும் கடவுளாக வணங்கின சரித்திரம் எனக்கு தெரியல. ஐயா வந்து இன்னைக்கு உள்ளூர் தலைவர்லேருந்து உள்நாட்டு தலைவர்லேருந்து தேசிய தலைவர்லேருந்து உலக தலைவர் வரைக்கும் வந்து ஐயாவுடைய இடத்துக்கு பசும்பொன்னுக்கு வந்து வணங்கிட்டு போகிறாங்க.
அதுபோல் ஐயாவுடைய வரலாறு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜ சோழன் அவங்களுடைய வரலாறுலாம் 1040 ஆண்டுகள் கடந்தது. ஐயாவுடைய வரலாறு இப்போ தான் 100 ஆண்டுகளை தொடப்போகுது. ஆனால் இன்னும் 1000 ஆண்டுகள் ஐயாவுடைய வரலாறு பேசப்படணும். அதற்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இந்த படத்தை ஐயாவுடைய படத்தை வந்து திரையில பார்த்து ஐயாவுடைய படத்தை ஐயாவை வெற்றி பெற செய்யணும். படத்தை வெற்றி பெற வேணாம். இந்த படத்தை வந்து ஒரு ரூபாய் பொருளாதார ரீதியாக நாங்கள் எடுக்கவே இல்லை. இந்த படத்தில் இந்த பணத்தை எடுத்தெல்லாம் எந்த இதுவும் பண்ண போகிறதில்லை. ஐயாவுடைய படம் வெளியே வரணும், அதுக்காக எந்த உயிர் தியாகமும் செய்ய தயாராக இருந்தேன் நான். அந்த அளவுக்கு எப்படி நான் ஐயாவுடைய படத்தை எடுத்துகிட்டு போய் சேர்த்துடணும் ஊரில். அதனால் எவ்வளோ பேர் இந்த படத்தை எடுத்து சேல் பண்ணுறதுக்கெல்லாம் கூட அலைஞ்சோம், யாரும் வாங்கலை. ஆனால் எங்களுடைய கம்பெனியில் ஐயாவுடைய ஜெயந்திக்கு இந்த படம் வந்தால் தான் அதற்கு ஐயாவுக்காக எடுத்து ஐயாவுக்காக சமர்ப்பணம் பண்ணுன்ற ஒரு வரலாறு இருக்கணுன்றதுக்காக அந்த ஐயாவுடைய ஜெயந்தி அன்னைக்கே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஐயா தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். வேற யாரும் சப்போர்ட் பண்ணல. எல்லாம் எதிர்த்தானுங்க. எவ்வளோ பேர் முடக்க பார்த்தானுங்க, எவ்வளோ பேர் நசுக்க பார்த்தானுங்க, எவ்வளோ பேர் படம் வரக்கூடாதுன்னு எவ்வளோ தொல்லைகள்லாம் கொடுத்தானுங்க. ஆனால் அவன்லாம் நல்லா இருக்க மாட்டான், நல்லாவே இருக்க மாட்டான். ஐயாவை தொட்ட நல்லா ஐயாவை இது பண்ண வரலாறு அன்றைக்கி மறைச்சவெல்லாம் நடுத்தருக்கு போயிட்டான், ஆளே இல்லாத போயிட்டான் ரொம்ப பேர். அதுபோல் ஐயாவை மறைக்கணும்னு நினச்சவன் எவனுமே நல்லாவே இருக்க மாட்டான், அவன் சொல்கிறதுக்கு இல்லை வேணாம். அதுபோல் ஐயாவுடைய வரலாறு 1000 ஆண்டுகள் பேசப்படணும். அதுக்கேற்றா போல் ஐயாவுடைய வரலாறை நாங்கள் தெளிவாக எங்களுடைய டைரக்டர் தெளிவாக தத்ரூபமாக எடுத்திருக்கிறாரு அரவிந்த்ராஜன். அதே போல் ஐயாவை உள்வாங்கி என்ன தான் தோற்ற உருவாங்கி ஐயாவை உள்வாங்கி அதற்கேற்றாற் போல் ஐயாவை போல் நட உடல் பாவனை மனசு ஐயாவுடைய சிந்தனைகள் அதெல்லாம் உள்வாங்கி தான் உள்வாங்கின மட்டும்தான் ஐயாவோட தோற்றம் முழுசாக கிடைக்கும். அதை வாங்கின என்னுடைய நண்பர் பஷீர் அவர்கள் கிடைச்சிருக்கு. யாருக்கும் அந்த இது கிடைக்கல. எவ்வளோ பேர் ஐயாவுடைய வேடத்தை போட்டு ஐயாவை பற்றி பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்து ஐயா சிவாஜி கணேசன் அண்ணா அவர் நடிகர்லேருந்து இது போல் எவ்வளோ பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எதுவும் முயற்சிகள் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டோட முடிஞ்சு போச்சு. அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. ஐயா எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா ஐயா யாருக்காக செய்யணும்னு நினச்சாரோ, ஐயா யாருக்காக பாடுபட்டாரோ அதில் நானும் எங்களுக்காக பாடுபட்டிருக்காரு. அதனால் அதுக்காக எங்களுக்கு அந்த பொறுப்பனை கொடுத்துருக்காரு நான் நம்புகிறோம்.
அதுதான். இதுல வரலாற்று பொக்கிஷமா கூடியே இருந்த நவமணி அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றினை வந்து நாங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டோம்.
அதுபோல்
ஆனால் கூடயே இருந்து கடைசி வரைக்கும் உண்மையான தகவல்களை சொல்லி இந்த படம் எடுப்பதற்கும் காரணமாக இருந்திருக்காரு. அவருக்கும் எங்களை நன்றியை தெரிவித்துக்கிறோம். அவருடைய பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சென்னையில் தான், ஆமாம், அவர் வந்து சென்னை காஞ்சிபுரம்.
ராஜு
ஆனால் பேச்சு மெட்ராஸ் பேச்சே இல்லை பாருங்க, புரியுதுல? தென் மாவட்டத்து பேச்சு மாதிரி இருக்கா? உண்மையிலே மனசார பாசமிகு அண்ணன் சத்யா அவர்களை வந்து நான் வந்து மனசார பாராட்டுறேன். உங்களுடைய லட்சிய கனவு அனைத்தும் நிறைவேறும்.
அண்ணன் வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணை. அதாவது இந்த படம் வெளியே வர்றது, அதாவது வெளியே வருமான்னு எதிர்பார்த்ததுல ஒரு பெரிய பங்கு அண்ணனுக்கு இருக்குது. அதே போல் அண்ணன் வந்து அண்ணன் இசக்கி அண்ணன் அவருடைய ஸ்பீச்சை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஃபயராக இருக்கும், யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஃபயராக இருக்கும். அதே போல் இந்த படத்தை பார்க்க வைக்கணும், எல்லா யங்ஸ்டர்ஸும் பார்க்க வைக்கணும், அனைவரும் குடும்ப குடும்பம் வரணுன்றதுக்காக டெய்லி போஸ்ட் போடுவார். என்னடா இது அண்ணன் நம்ம பார்த்ததில்லை, பேசுனதில்லை, அண்ணன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அது எதுக்குன்னா ஐயா தேவரையா இருக்காங்க, எல்லாமே தேவரையா மனசில் கொண்டு இருக்காங்க. ஐயா அண்ணனையும் கைவிட மாட்டார் ஐயா. எங்க